ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே போகிறோன்னா சர்ச்சுக்கு தான் போகிறோம். இன்றைக்கி சண்டே அதுமா சன் சர்ச்சுக்கு போவாங்கள்ல எல்லோரும், அந்த மாதிரி நான் போகிறோம். அக்காவும் வராங்க, அக்கா கூட தான் நம்ம போகிறோம். என்னோடய லைஃப் மாறும், ஏசப்பா மாற்றி தருவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இங்கே வந்த பிறகு ரொம்ப மாற்றங்கள் இருக்குது எனக்குள்ளேயும். அதனால் கண்டிப்பாக மாறும். சர்ச்சு எப்படி இருக்குது, அங்கே என்னென்ன ஜெபம் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் அந்த கிளிப்பு வரும் பாருங்கள். நாங்கள் வீடியோஸ்க்குள்ளே போகலாம்.
பை, வீடியோஸ்குள்ள போலாம்.
காரில் தான் சர்ச்சுக்கு போயிட்டுருக்கோம். கார் போயிட்டுருக்கோம் பாருங்க, சர்ச்சுக்கு போகிற வழி.
நீயும் அப்படிதான். நான் எல்லாம் ஆரம்பத்துல போற நேரம் போற நே- நே- நேரமே மனசுல நினைச்சிட்டு நிக்கிறது. எனக்கு கேள்விக்கு பதில் வேணும். ஆ?
இந்த சைடில் எப்படி இருக்கு பாருங்க, ஒரு
சரியா?
இருமா போறேன்.
ஃபுல்லாக காடு தான், நல்ல மரங்கள்
இன்னும் வீடியோ எடுக்கிறீங்களா?
நல்லா இருக்குல்ல? ம்,
வந்த வேற சார்.
இதான் சர்ச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அங்க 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 சர்ச்சை.
உள்ளதான் ஜெபம் பண்ணுவாங்க. நல்லா இருக்குல்ல அந்த இது? நாய் கூட நிக்குது பாருங்க, நம்மளை வரவேற்கிறாங்க. நல்லா இருக்குல்ல? ம் ம். இதெல்லாம் பாருங்க எப்படி தொங்க விட்டுருக்காங்கன்னு மேல. நல்லா இருக்குல்ல? அவங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உங்க பாப்பா அவங்களுக்கு டாட்டா காட்டுறாங்களாமா. தாத்தோய் சொல்லு, தாத்தோய் தாத்தோய் ஊ ஊ ஊ. உள்ள போய் எடுக்க முடியுமான்னு தெரியல, சில கிளிப்பு வந்து எடுக்கிறேன். ம், கண்டிப்பாக மாறும். அவங்க லைஃப் மாறும்னு சொல்கிறாங்க, கண்டிப்பாக மாறும். ம். இப்போ வந்து நாங்கள் ஜெபம் பண்ண போகிறோம். அங்கே எடுக்க முடியுமான்னு தெரியல. எடுக்க முடிஞ்ச அளவுக்கு நான் சின்னதாக ஒரு கிளிப்பு எடுத்து போடுறேன். அது மாதிரி என்னைய மாதிரி கஷ்டப்படுறவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. நான் உங்களுக்காகவும் நான் வேண்டிட்டு வரேன் ஏசப்பா கிட்ட. உங்கள் லைஃப்பும் மாறும். என்னோடய லைஃப் மாறி இருக்கு நான் நம்புகிறேன். அதே மாதிரி உங்கள் லைஃப்பும் மாறும். நாய் வேற குளிக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அவங்களுக்கு தெரியாம தான் எடுக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்க தான்.
சேர்ந்து இயேசு, நீர் எங்களை அழிக்கவா வந்தீர்? நீர் யாரென்று எனக்கு தெரியும், நீர் கடவுளிலிருந்து வந்தவர் என்று கத்தினார். இயேசு அவனிடம் வந்து அசுத்த ஆவியை அதட்டினார். வாயை மூடி நீ இந்த மனிதனை விட்டு வெளியேறு என்று கட்டளையிட்டார். அப்போது அந்த ஆவி வந்து அவனை விட்டு அந்த உடல் நடுங்கும்படி வந்து அந்த உரக்க குரலை வந்து அந்த அதை அந்த ஆவி வந்து வெளியேறுது. இதை கண்ட மக்கள் வந்து மிகவும் வியப்படைந்தாங்க. அவர்கள் வந்து என்ன இது, இவருக்கு இந்த அசுத்த ஆவிகளும் கண்டு பயப்படுது என்று சொல்லி சொன்னாங்க. அப்ப வந்து அந்த இடத்துல வந்து இயேசு வந்து ஒரு அற்புதத்தை செய்து அந்த இடத்துல நிறைய ஜனங்களை வந்து மனம் திரும்ப செய்தார்.
அந்த அசுத்த ஆவி ஒரு மனிதன், அதுக்கு ஆவிகளாகும். இதற்கு உடல் இருக்காது. ஆவிகள் தெரிந்து இதுக்கு உடல் இந்த மாதிரி சரீரம் இருக்காது, அலைந்து திரியும். இதுக்கு உடல் வந்து தேவைப்படும். அப்ப அந்த அசுத்த ஆவிகளுடைய ஆசை என்னவாக இருக்கும் என்றால், அசுத்தமான செயல், மது குடித்தல், வேசித்தனம் பண்ணுதல், அலங்காரம் செய்தல், அதாவது மேக்கப் போடுதல், இப்படிப்பட்ட செயல்களுக்கு இந்த ஆவிகளுடைய தன்மை இருக்கு. இது எந்த மனிதனுக்குள் ஏறி இருக்கோ அந்த மனிதனுக்கு இந்த செயல்கள் அந்த சரீரத்திலே காணப்படும். அதன் அந்த ஆவி அவனோடு கலந்திருப்பதனால் அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் உள்ளத்தை அது தூண்டும். அப்போது இவர்கள் இந்த செயல்களை செய்வார்கள்.
அசுத்த ஆவிகள். அசுத்த ஆவி என்றால் அசுத்தமான செயலை செய்யக்கூடிய பரிசு. தேவனுடைய ஆவி என்னவென்றால் பரிசுத்த ஆவி. தேவன் எப்படி இருக்கிறார்? பரிசுத்தமாக இருக்கிறார். அவர் உள்ளத்தில் பரிசுத்தமாக இருந்து பரிசுத்த ஆவியை நமக்கு தருகிறார். அந்த பரிசு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம். நாங்கள் எதை நினச்சி போனோமோ அது எனக்கு வந்து கிடச்சதா கிடச்சிருக்கு. மன நிம்மதி வந்து கிடச்சிருக்கு. உங்களுக்கும் நான் வேண்டியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே எல்லா ஒரு ச நல்ல விஷயங்களும் நடக்கும். எனக்கும் நடக்கும், உங்களுக்கும் நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் கூட இருக்கிற நம்ம மாமா மாமா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவங்க கண்டிப்பா ஹாப்பியா இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கூட்டிட்டு இருக்கேன், வீடு கூட்டிட்டு இருக்கேன், வேற என்ன பண்றது எனக்கு?
அவங்க
பாய்
பாயம்மா
பாய்.
அவங்க அவங்க வீட்டில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. நான் வந்து சும்மா உட்காந்துருக்கேன். நம்ம கெஸ்ட் மாதிரில அது எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஒரு வேலையும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சரி பரவாயில்ல, நாங்களும் வந்து
நான் சொல்றேன் வந்து. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டத்துல வந்திருக்கு, வேலை செய்ய விடலாமா? அதனால செய்ய வேண்டாம். அவ எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டாலே இப்போ ரெஸ்ட் எடுக்கட்டும். அதனால நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அவ ரெஸ்ட் எடுக்கட்டும். தூங்க சொன்னா தூங்க மாட்டேங்கிறா, சாப்பிட சொன்னா சாப்பிட மாட்டேங்கிறா. என்ன பண்றது?
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்பயும் போல் உங்கள் சப்போர்ட்டை தாங்க. பாய்.